Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் தான் உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா மசாலா வெஜ் பாஸ்தா எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த சேனலை பற்றி இப்போ தான் நோட் பண்ணுறீங்களா? ப்ளீஸ் அம்பி சமையல் உலகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பாஸ்தா பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கானது. நல்லா வந்து சுடு தண்ணியில் கொஞ்சமாக உப்பும் எண்ணெயும் போட்டு பாஸ்தா வேகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துருக்கிறேன். கடாய் காய வச்சு அரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்காங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் இருக்குது. கொஞ்சம் வந்து தட்டி வச்சுருக்கேன். சோம்பு ஜீரகம் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சோன்னே இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. வதங்கினோடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. கடலை மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நல்லா எண்ணெயில் பொரியணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை வந்து போகும். எதுக்கு கடலை மாவு சேர்க்குறோன்னா ஒரு நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி அப்போ தான் நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது 2லேருந்து 3 தக்காளி, இது வந்து நாட்டு தக்காளி தான், மிக்சியில் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி சாராக எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி வெட்டி போட்டோம்னா சில நேரம் வதங்குறது இல்லை. ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கணுங்கிறதுக்காக தான். தக்காளி வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கான உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இது வந்து கிட்ஸுக்கு தான் நான் வந்து செய்கிறேன் வீட்டில். ஸோ அதனால் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூள், மூணும் இருக்குது.
மசாலா எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இது கொஞ்சம் திக்கான ஒரு பேஸ்ட் பார்த்து கொண்டு வந்துடலாம். இந்த ஸ்டேஜில் நமக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ எல்லாம் போட்டுக்கலாங்க. நான் இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மஷ்ரூம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கார்ன், அதுக்கப்புறம் பட்டாணி, பீன்ஸ், கேரட் இதெல்லாமே வெட்டி வச்சுருக்கேன். தனியாக வந்து ஒரு கப்பில் வந்து கேப்சிகம் வச்சுருக்கேன். இதெல்லாம் வெந்த பிறகு போடலாம் அப்படிங்கிறதுக்காக. காய்கறிகள் எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணுங்க. அதாவது இந்த மசாலா நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டோம்னா காயில் ஓரளவுக்கு மசாலா பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி, அதாவது காய் வேகிற அளவுக்கு, ரொம்ப வேக தேவையில்லை, ஒரு 75% ரேட் இல்லாட்டி ஒரு 70% அந்த ரேஞ்சுக்கு வந்து வெந்தால் போதும். போட்டிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பாஸ்தா வந்து இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. அது அப்படியே ஃபுல்லாக கட்டி பிடிச்சிக்கும். இடையில ஒரு 2-3 தடவை வந்து முள்ளு கரண்டி வச்சு லைட் லைட்டாக கலந்து விட்டால் தான் நம்ம வைக்கிற ஸ்டெயினரில் வந்து பார்த்திங்கன்னா அது பிடிக்காது. வெந்த பாஸ்தா போட்டு நல்லா கலரியாச்சுங்க. இப்போ நான் வந்து கேப்சிகம் போட்டுக்கிறேன். ஏன்னா என் பசங்களுக்கு கேப்சிகம் வந்து ரொம்ப வெந்தா பிடிக்கிறது இல்லை, ஓரளவுக்கு க்ரன்ச்சியாக இருந்தால் விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதனால தான் லாஸ்ட்டில் போட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டெப்பு பிடிக்கலன்னா முதல்ல காய்கறிகள் போடும்போது நீங்கள் கேப்சிகம் போட்டு கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா கேப்சிகம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மணமணக்கிற மசாலா வெஜ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இந்த மசாலா வெஜ் பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப குயிக்காக முடிஞ்சிருச்சு. உங்ககிட்ட கையில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சே வந்து ஈஸியாக வந்து செய்யலாம். இதில் வந்து நான் கடலை மாவு சேர்த்துருந்தேன். அந்த பாயிண்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. கடலை மாவு போடுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நல்ல ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரியும் கடலை மாவு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் இந்த டிஷ்ஷில். ஏன்னா இது வந்து இல்லாட்டி ரொம்ப உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாஸ்தாலாம் எப்பயுமே கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னங்கிறத ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அதை விட மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.